காணி அபகரிப்பு சதித்திட்டம் முறியடிப்பு, நன்றி கூறிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். நாட்டை உலுக்கும் துப்பாக்கி சூடுகள், பின்னணியில் முன்னாள் அரசியல்வாதிகள், அம்பலப்படுத்திய எம்பி. பிமலை கைது செய்து ரணிலின் சாதனையை முறியடியுங்கள், அனுரவிற்கு உதய கம்மன்பில சவால். உலகெங்கிலும் மீண்டும் கொரோனா தாண்டவம், தீவிர கண்காணிப்பில் இலங்கை விமான நிலையங்கள். அனுரவிற்கு நெருக்கடி கொடுக்கும் சஜித், அரசியல் மட்டத்தில் ஏற்படவுள்ள மாற்றம். இளம்தாய் சிந்துஜாவின் மரணம், வழக்கு விசாரணையில் நீதிமன்றம் எடுத்த தீர்மானம். வடமாகாணத்தில் உள்ள 4 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய காணிகளை அரசு காணியாக அபகரிப்பதற்குரிய வர்த்தமானி அரசாங்கத்தால் மீளப்பெற்றுள்ளமையானது பெரும் வெற்றி என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கொக்குவிலில் அமைந்துள்ள கட்சியின் தலைமை காரியாலயத்தில் நேற்றைய தினம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய பேரவையின் ஊடக சந்திப்பு இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், அந்த வகையில் நாடாளுமன்றத்தில் இதனை கொண்டு வந்து பாரிய அழுத்தத்தை ஏற்படுத்துவதற்கு பலர் கடும் நடவடிக்கைகளை மேற்கொண்டோம். அதில் நாடாளுமன்றத்தில் ஒத்துவைப்பு பிரேரணை கொண்டு வந்த போது அதனை வழிமொழிந்து அதனை ஆதரித்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழுக்களின் தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனைய தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனுக்கும் நன்றியை கூறிக்கொள்கிறேன். நாங்கள் தமிழ் தேசிய பேரவையாக கொழும்பில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு தூதரகங்களுக்கு சென்று இந்த விடயம் தொடர்பில் வர்த்தமானியை மீளப்பெற வைக்க வேண்டும் என்று கூறியிருந்தோம். நாடாளுமன்றத்தில் இவற்றை தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இணைந்து இந்த அழுத்தங்களை வழங்காது விட்டால் இதனை செய்திருக்க முடியாது என குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் துப்பாக்கி கலாசாரம் உட்பட ஒவ்வொரு குற்ற செயல்களுக்கு பின்னாலும் ஒவ்வொரு கடந்த கால அரசியல்வாதிகளின் தொடர்புகள் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் துப்பாக்கி கலாசாரம் என்பது பாதாள உலக கோஷ்டிகளின் சம்பந்தப்பட்டவர்களின் நடவடிக்கையாக தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. ஒவ்வொரு குற்ற செயல்களுக்கு பின்னாலும் ஒவ்வொரு கடந்த கால அரசியல்வாதிகள் தொடர்புகள் இருக்கின்றதனை காண்கின்றோம். அதேபோன்று அதற்கான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதுடன் அதற்காக பல பேர் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் சட்டத்தின் பிரகாரம் அவர்களுக்கான தண்டனை வழங்கப்படும். பல கட்சிகள் எம்முடன் இணைந்து ஆட்சி அமைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றனர். இதுவரைக்கும் எந்தவிதமான முயற்சிகளையும் நாங்கள் மேற்கொள்ளவில்லை. ஆனாலும் மற்ற கட்சிகளுடன் இணைந்து செயற்படுவதில் எந்த அபிப்பிராயங்களும் இல்லை. ஆனால் மக்களின் தேவை எதுவாக இருந்தாலும் அந்த தேவைகளின்படி நாங்கள் பயணிப்பதில் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என தெரிவித்துள்ளார்.
சட்டவிரோதமான செயலில் ஈடுபட்ட அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை கைது செய்து ranil விக்ரமசிங்கவின் சாதனையை முறியடியுங்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில சவால் விடுத்துள்ளார். துறைமுக கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்களுக்கும் மனித படுகொலைகளுக்கும் நேரடி தொடர்புண்டு என்ற நியாயமான சந்தேகம் எழுகிறதென்றும் அவர் கூறியுள்ளார். பரிசோதனைகள் ஏதுமின்றி 2025 1/18 திகதி சுங்கத்திலிருந்து 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாகவும் அந்த கொள்கலன்களில் இருந்த பொருட்கள் என்னவென்பதை உரிய தரப்பினர் வெளிப்படுத்தவில்லை என்றும் சுங்க திணைக்கள சேவை சங்கம் குறிப்பிட்டது. இந்த கொள்கலன்களை விடுவிப்பதற்கு தான் உத்தரவு பிறப்பித்ததாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டார். பிமல் ரத்நாயக்க கப்பல் துறை அமைச்சராக இருக்கலாம், ஆனால் சுங்க திணைக்களத்திற்கு உத்தரவு பிறப்பிக்கும் அதிகாரம் அவருக்கு கிடையாது. இந்த கொள்கலன்களில் ஆயுதம் மற்றும் ஆயுத இணைப்பு கருவிகள் இருக்கலாம் என்ற பாரியதொரு சந்தேகம் எமக்கு காணப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவின் இடைக்கால அரசாங்கத்தின் அமைச்சரவை அமைச்சராக பதவி வகித்த கெஹலிய ரம்புக்வெல மருந்து கொள்வனவு விவகாரத்தில் கைது செய்யப்பட்டு பல மாதங்களாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டார். இலங்கை அரசியல் வரலாற்றில் அமைச்சரவை அமைச்சர் ஒருவர் கைது செய்யப்பட்டு பல மாதங்களாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டமை அதுவே முதன்முறையாகும். இந்த விடயத்தில் ranil விக்ரமசிங்க தலையிடவில்லை. சுயாதீன விசாரணைகளுக்கு இடமளித்து சாதனை படைத்தார். இந்த சாதனையை முடிந்தால் முறியடிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு சவால் விடுகின்றேன் என தெரிவித்தார். உலகெங்கிலும் பல நாடுகளில் மீண்டும் பரவி வரும் புதிய கோவிட் வைரஸ் குறித்து தற்போது கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். நேற்று அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் பங்கேற்ற அமைச்சர், நாட்டில் இன்னும் ஆபத்தான சூழ்நிலை இல்லை என்றாலும் விமான நிலைய பகுதியில் ஏற்கனவே தலையீடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். அமைச்சர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், சிங்கப்பூர் மற்றும் இந்தியாவில் சில எண்ணிக்கையில் பதிவாகியுள்ளது. நாங்கள் அதை உன்னிப்பாக கவனித்து வருகின்றோம். கடந்த காலத்தில் நடந்தது போன்ற அனர்த்தம் குறித்து இதுவரை எந்த தகவலும் இல்லை. ஆனால் ஏற்கனவே விமான நிலையத்திலிருந்தே அந்த விடயம் தொடர்பில் தலையிடப்பட்டு வருகிறது என்றார். இலங்கைக்கு மிக நெருக்கமான நாடான இந்தியாவிலிருந்து புதிய கோவிட் தொற்றால் பாதிக்கப்பட்ட 1009 நோயாளிகள் பதிவாகியுள்ளதாகவும் இந்த நோயால் 4 பேர் இறந்துள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் அண்மையில் செய்தி வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சி பெரும்பான்மையாக உள்ள உள்ளூராட்சி நிறுவனங்களில் தலைவர், துணைத் தலைவர் மற்றும் பிற முக்கிய பதவிகள் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி முக்கிய தீர்மானம் எடுத்துள்ளது. அதற்கமைய ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, சர்வஜன பலய உள்ளிட்ட பிற எதிர்க்கட்சிகளுக்கு பதவிகளை பகிர்ந்தளிப்பதன் மூலம் அதிகாரத்தை நிறுவ ஐக்கிய மக்கள் சக்தியின் மூத்த நிர்வாக குழு நேற்று முடிவு செய்தது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின்னர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் நேற்று காலை ஐக்கிய மக்கள் சக்தியின் மூத்த நிர்வாக குழு முதல் முறையாக கூடியது. ஐக்கிய மக்கள் சக்தியின் மூத்த நிர்வாக குழு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் இந்த முடிவை ஒருமனதாக எடுத்ததாக கூட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு மூத்த உறுப்பினர் தெரிவித்தார். உள்ளூராட்சி தேர்தல்களில் எதிர்க்கட்சி பெரும்பான்மையாக உள்ள சபைகளில் அதிகாரத்தை நிறுவுவதில் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஐக்கிய தேசிய கட்சி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, சர்வஜன பலய மற்றும் பிற கட்சிகளுடன் இணக்கமாக செயற்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தி அதிக ஆசனங்களை கொண்ட மன்றங்களில் எதிர்க்கட்சி குழப்பங்களை ஏற்படுத்தாமல் அமைதி காக்க வேண்டும் என்றும் அதனை மீறி ஆட்சி அமைக்க முயற்சித்தால் தக்க பதிலடி கொடுக்கப்படும் என ஜனாதிபதி AnuraKumara Dissanayake எச்சரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் மாவட்டம் வைத்தியசாலையில் இரத்தப்போக்கு காரணமாக உயிரிழந்த மரியராஜ் சிந்துஜா தொடர்பான வழக்கு அடுத்த மாதம் 17ஆம் திகதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கானது நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மரியராஜ் சிந்துஜா என்பவர் கடந்த வருடம் 28/7/2024 அன்று வைத்தியசாலையில் இரத்தப்போக்கு காரணமாக உயிரிழந்தார். இந்நிலையில் அவரின் மரணம் தொடர்பில் தொடரப்பட்ட வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் எந்தவிதமான முடிவும் எட்டப்படவில்லை. இதற்கிடையில் மன்னார் காவல்துறையினரால் வைத்தியசாலையில் சம்பவம் நிகழ்ந்தபோது கடமையிலிருந்த சந்தேக நபர்களை எதிர்வரும் 17/6/2025 அன்று முன்னிலைப்படுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அதற்கமைய எதிர்வரும் 17/6/2025 அன்று வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபை பொதுமக்களுக்கு எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. அதாவது இலங்கை சந்தையில் கிடைக்கும் பல தோல் கிரீம்கள் மற்றும் லோஷன்களில் ஆபத்தான அளவில் கன உலோகங்கள் இருப்பது ஆய்வக சோதனைகளில் தெரிய வந்ததை அடுத்து நுகர்வோர் விவகார அதிகார சபை பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. சோதனை செய்யப்பட்ட தயாரிப்புகள் கனரக உலோகங்களுக்கான அங்கீகரிக்கப்பட்ட பாதுகாப்பு வரம்புகளை மீறி நுகர்வோருக்கு கடுமையான உடல்நல அபாயங்களை ஏற்படுத்தின. பாதிக்கப்பட்ட தயாரிப்புகளின் பட்டியல் மற்றும் அவற்றின் பிராண்ட் பெயர்கள் அனுமதிக்கப்பட்ட உலோக செறிவுகளை கோடிட்டு காட்டும் வர்த்தமானியின் நகலுடன் அதிகார சபை வெளியிட்டுள்ளது. அதன்படி 49 தயாரிப்புகளில் தோல் கிரீம்கள் மற்றும் லோஷன்களின் பட்டியலை அதிகார சபை வெளியிட்டுள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட பாதுகாப்பு வரம்புகளை மீறும் கிரீம்கள் மற்றும் லோஷன்களை வாங்கவோ அல்லது பயன்படுத்தவோ கூடாது என்று நுகர்வோர் கடுமையாக அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இந்த தயாரிப்புகளை விற்பனை செய்யும் விற்பனையாளர்கள் மீது ஏற்கனவே சட்ட நடவடிக்கை தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் கடுமையான அமலாக்கம் பின்பற்றப்படும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது.